Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான காராமணி குழம்பு தாங்க வச்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காராமணியை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கத்தரிக்காய், முருங்கைக்காய் இதை எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கலாம். சட்டியில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் ஓரளவு வதங்கணுங்க. வதங்கின பிறகு மற்ற பொருட்கள் எல்லாம் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதனுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சிரும். குழஞ்ச பிறகு மற்ற என்னென்ன பொருட்கள் சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கத்தரிக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நாலு கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு காராமணி பயிறு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பட் வேக வைக்கல, டைரெக்டாக தான் நான் சேர்த்துக்கிறேனே. இப்போ டைரெக்டாக சேர்த்த பிறகு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து காய்கறிகளோடு மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆன பிறகு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பொறுமையாக வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு தண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் முதல்ல விட்டுடுங்க. நல்லா கொதிக்கும். கொதித்த பிறகு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு சிம் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமுக்கு நான் அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள், குழம்பு இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளிக்கரைசல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. முதல்ல நல்லா கொதித்து காய்கறிகளும் அந்த காராமணி பயிரும் ஓரளவுக்கு வெந்த பிறகு அதுக்கப்புறமேட்டு தான் புளிக்கரைசல் சேர்க்கணும். ஏன்னா நம்ம காராமணி பயிரை வேக வைக்கலை. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டுட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. சிம்முக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ காய்கறிகளோடு சேர்ந்த காராமணியும் ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே வெந்துருச்சு.
இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணியை கொஞ்சம் கூடுதலாகவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு நம்ம மறுபடியும் சிம் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா இப்போ புளி சேர்த்த பிறகு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து குழம்புனுடைய அளவு நம்ம தேவைக்கேற்ப நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா சிம் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்குது, கொதிக்கிட்டோம் அப்படியே. இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாங்க. சிம் பண்ணிட்டேன் நான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு குழம்பு கண்டிப்பாக அதனுடைய அளவு கணிசமாக கம்மியாகும். அதே மாதிரி சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குங்க. அந்த சமயத்தில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததோடு கம்பேர் பண்ணுறப்ப குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. எண்ணெயும் அப்படியே ஓரங்களில் மிதக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லாவே எண்ணெய் மிதக்குது. சூப்பரான காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன், கீழே இறக்கி வச்சுட்டேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. சுட சுட சாப்பாடு கூட இந்த காராமணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேனா அப்படின்றது எனக்கு தெரியும். பாய்.